KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 4/1/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான கன்று, செவலை கன்று, காளை கன்று, பூச்சி காளைக்கும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நல்ல குவாலிட்டியான கன்று வந்திருக்குதுங்க. அதுபோக ஒரு 4 மாதமான ஒரு மயிலக்கன்று, காளைக்கன்று வந்திருக்குதுங்க. ஒரு சந்தன பிள்ளை கன்று, காளைக்கன்று வந்திருக்குதுங்க. விற்பனை பதிவை வந்து தெளிவாக பாருங்கள். என்னென்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக பாருங்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு 8 மாதத்தில் நல்ல பெருங்கூட்டில் ரெட்டநாடி உடம்புல ரெட்டத்தமிழ் அமைப்பில் ஜல்லிக்கட்டுக்கே தயார் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல ஃபோர்ஸு படபடப்புலைங்க. உடம்பு குவாலிட்டியில் ஒரு நம்பர் 1 குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாமுங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பால் ஊற்றி இப்போ தான் 10 நாள் ஆகுது. நல்ல தவிடு தீவனம், மடல் தீவனம் எல்லாமே எடுத்துக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிச்சு இருந்த இடத்துல நல்லா பராமரிப்பு பண்ணி வளர்த்தி வச்சிருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு கன்று வளர்த்தினாலும் நல்ல தெளிவான கண்ணாக, செவலை கண்ணில் நல்ல ரெட்டத்தை கூட நல்ல ஃபோர்ஸான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இது போல் கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து மாதத்துல ஒரு 10 கன்றுகள் 12 கன்றுகள் கொண்டாந்து போடுவோம். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி கன்றுகளை பார்க்குறதும் கொஞ்சம் அரிதாக இருக்குது. நல்லா வளர்த்தி வச்சுருந்த இடத்துல தெளிவாக நல்லா குவாலிட்டியாக தவிடு அடை தீவனம் எல்லாமே கொடுத்து நல்லா பழக்கி வச்சுருக்கிறாங்க. நேராக ஒரு 2 லிட்டர் பால் குடித்து வளர்ந்த கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுங்கன்று. உங்களுக்கு தொப்புள் கொடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூல் கூட இறக்கம் இருக்காது. இன்னும் இந்த தாடையெல்லாம் வந்து பால் தாடை காயடிச்சு காது ஓட்டினோம்னா இன்னுமே வத்துமுங்க. இன்னும் 10 நாளில் வந்து பார்த்திங்கன்னா மாடே இன்னும் சைனிங்காக மாறிடும். ஏன்னா இந்த உடம்புல இன்னும் வற்றி வரும்போது கன்று பார்க்குறதுக்கு இன்னும் சூட்டாக இருக்குமுங்க. நேர் கொம்பு பூச்சிக்காலைக்கு இருக்கிற மாதிரி நல்ல அமைப்பாக வரக்கூடிய கொம்பு தலையில் கண்ணாமொழி வெளிச்சத்தோடைங்க. நல்ல ரெட்டை நாடி உடம்புல புறமாடு ஏற்றம் வால் சன்ன உருட்டு வாலில் இந்த உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான கன்றுகளுக்கு பட்டை வால் சதவால் அந்த மாதிரி வரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல உடம்பு குவாலிட்டியில் வால் நல்லா உருட்டு வாலில் கைகள் ஊக்கத்தோட குழாம்புல்னாலும் கருப்பட்டி ஆச்சில் ஊற்றி வச்ச மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பில்லைங்க. நல்ல பெருவெட்டு கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க தேடிட்டு இருக்கிறவங்க கொண்டு போய் மேட்சிங்கன்னா நல்ல காளையை வந்து சேர்றதுக்கு உண்டான கேரண்டி நம்ம கொடுக்குறோமுங்க. கண்ணுக்கு வயது 8 மாதமுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருட கண்ணாட்டம் தெரியும். அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டி இருக்குது. பெருவெட்டிலையும் நல்ல பெருவெட்டு இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் செவலை கண்ணில் ஒரு பூச்சிக்காலை தயார் பண்ணுறக்கூடிய அளவுக்கு தெளிவான கன்று இந்த கன்று தான் வந்திருக்குதுங்க. நம்ம பதிவில் இன்றைக்கி போட்டிருக்கிறோம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நம்ம ஃபார்ம் பார்த்திங்கன்னா நேரில் பார்த்துக்கலாம். இதோட விற்பனை விலை இருக்க வேண்டிய சுழிகள் எல்லாமே ஸ்தானத்தில் ஆச்சில் ஊற்றுன மாதிரி தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. பின்மாட்டில் செமையான ஒரு ஸ்டோக்கான மாடுன்னு சொல்லலாமுங்க. எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி பின்மாடு, நெட்டு நீளம், நடுமுதுக்கு நெரிசல் இல்லாமல், அடிவயிறு தொங்கல் இல்லாமல் இவங்ககிட்ட இருக்கிற மாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக தான் வச்சுருப்பாங்க. கறவை மாடுகளாக இருந்தாலும் சரி, சின மாடுகளாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு கறவையில் இருக்கக்கூடிய மாடுங்க, எந்த ஒரு சேட்டையும் பண்ணாத கறவை மாடுங்க, இந்த மாதிரி தெளிவான மாடுகள் வச்சுருப்பாங்க. இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 3 கன்றுகள் இவங்ககிட்டையும் நம்ம வாங்கி விற்றாச்சு. 4வது கன்றுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க சுழி சுத்தமான கன்று, ஒரு 4 மாதமான ஒரு மயில கன்று, காங்கேயம் கன்று, நல்ல காளை கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது 3 முடிஞ்சு ஒரு 4 மாதத்துக்கு உள்ளார தான் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு சந்தையில் தான் கிடச்சிது. கன்று நல்ல கன்று. மாட்டை வந்து நம்மளுக்கு தெரியாமே வந்து முதல்ல விற்றுட்டாங்க. கன்று மட்டும் பிடிச்சிட்டு இருந்தாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பாய்ச்சல் அதிகமாக இருந்தங்காட்டி மாட்டை வந்து கொடுத்துட்டாங்க. அதனால் பராமரிக்க முடியாமல் கொடுத்துட்டாங்க. இந்த கன்றுக்கு வயது 4 மாதம், சுழி சுத்தம்ங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். கொம்பு ரெண்டும் அழகான கொம்பு தலையில் நல்லா கண்ணாமணி தோற்றத்தோடு வந்து சேருங்க. திமிழ் அமைப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு திமிழ் அமைப்பு இருக்குது. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நீங்கள் பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. வந்ததையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு தவிடு மட்டும் கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு மேலே சாப்பிட்டுருச்சு. அந்தளவுக்கு நல்லா வாய் கடிச்சிருக்குது. எது போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வாய் கடிச்சிருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த 4 மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் கன்று கிடாரி கண்ணோட சாரிங்க காலக்கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 16,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. எந்த மாடு எந்த கன்று வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது டிவார்மிங் கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுத்துட்றோமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையிலும் நம்ம பாதுகாப்பான வாகன வசதியும் பண்ணி கொடுத்துட்றோம். ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துல உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை வருதோ அதில் பாதி வாடகை வந்தால் போதுமான அடிப்படையில் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கிறோமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு மற்ற விவரங்கள் எதுவும் சொல்ல தேவையில்லைங்க. 4 மாத கன்று சுழி சுத்தமாக இருக்கும். கொண்டு போய் நீங்கள் அடை தீவனம் கொடுத்து நல்லா தீவனம் கொடுத்து நல்லா கடல புண்ணாக்கு இந்த மாதிரி ஏதாவது கொடுத்து வளர்த்துனீங்கன்னா நல்ல மாடாக வந்து சேரக்குண்டான அறிகுறி எல்லா அறிகுறியும் இருக்குதுங்க. விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. அதே மாதிரி நேரில் தான் வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ண வேண்டியது இல்லைங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டெலிவரி நம்ம ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி விட சொன்னீங்கன்னா ஏற்றி விட்டுறலாமுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு வேறு கன்று மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. பிடிக்கல அப்படின்னா வந்து வேறு கன்று மாற்றிக்கலாமான்னு கேட்குறீங்க. இல்லை இதுவும் பிடிச்சிருந்து இதை விட வேறு ஏதாவது புது வரவு வந்துருந்ததுன்னா அதை எங்களுக்கு எடுத்துக்கலாமான்னு கேட்குறீங்க. அப்படி வந்து நம்ம ஆன்லைனில் வீடியோவில் டெய்லி விற்பனை பதிவு போடுறோம். டெய்லி வந்து பார்த்துட்ருப்பாங்க, ஃபாலோ பண்ணிகிட்ருப்பாங்க. நல்ல கன்று வந்தால் டக்குன்னு புக் பண்ணி எடுத்துக்கலாம் நண்பர்கள் நிறைய வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது இன்றைக்கி விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லிவிட்டு நாளை மறுநாள் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு இந்த கன்று வேண்டாம் இன்னொரு கன்றை ஏற்றிட்டு போகணும்னு சொல்லும்போது வியாபாரத்தில் வந்து இடையூறுகளாகும். விரும்பி கேட்குற நண்பர்களுக்கு நம்ம கொடுக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கும். ஏன்னா கேட்டிருப்பாங்க, நிறைய நம்ம விற்பனை ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லியிருப்போம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு 12 மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோ போட இருக்கக்கூடிய எந்த மாடுகள் எந்த கன்றில் இருந்தாலும் கறவை மாடுகளாக இருந்தாலும் நீங்கள் கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். காளைக்கன்றுகளாக இருந்தாலும் தெளிவாக வந்து வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாலும் வாங்கிக்கலாமுங்க. நம்ம வீடியோ போடுறத தவிர்த்துக்குவோம். வீடியோ போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம அட்வான்ஸ் பண்ணுறவங்களுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்க முடியுங்க. அதனால் நம்ம ஒரு அன்போடத்தை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் காலையில் நேரமே வந்தீங்கன்னா ஒரு 12 மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்லா தாடக்குடி இல்லாமல் நல்ல குதிரை குட்டியாட்டக்கூடிய கன்றுங்க. நல்லா புறமாடி ஏற்ற வால் சொன்னோம், தொப்புள் கூடிய இறக்கம் இல்லை, நல்லா நேர் கொம்பில் கால் கருப்போடு வரக்கூடிய கன்று, ஒரு சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கன்றுங்க.
காளை கன்று. கண்ணுக்கு வயது ஒரு 8 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று. வேணுங்கிற நண்பர்கள் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருமாடாக வராது, ஒரு அளவு சைஸில் நல்ல மாடாக வரும். நல்ல கத்தி கப்பலாக நல்ல ஒரு கத்தி மாதிரி ஷார்ப்பாக இருக்கக்கூடிய கன்று. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்பழுது கிளப்பி சொல்லி இல்லாமல் தெளிவான கண்ணாக ஒரு தோல் நைஸோடு வேணுங்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். வயது 8 மாதமாச்சுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழியில் குறைப்பழுது எதுவும் கிடையாது. இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டுட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எப்பவும் போல் உங்கள் ஊருக்கு கொண்டு வந்து இறக்கி கொடுத்துடலாமுங்க. எந்த வீடியோ பதிவாக இருந்தாலும் முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேளுங்க. அதே மாதிரி அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா பண்ணது தானுங்க. ஏன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் 2 நாள் கழிச்சு ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி விடுங்க, 4 நாள் கழிச்சு ஏற்றி விடுங்கன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பி கூப்பிடும்போது ஏதோ ஒரு சூழ்நிலையை காரணமாக காட்டி நீங்கள் வந்து கன்று வேண்டாம் அட்வான்ஸு திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா அது சரியான தொழில் வந்து அது ஒரு முறை இல்லை அப்படிங்கிறது ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். பண்ணிட்டீங்கன்னா வேண்டாம்னா விட்டுருங்க, நம்ம அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். மறுபடியும் ரீபோஸ்ட் போடுவோம், என்ன விவரமோ அதை சொல்லித்தான் நம்ம போடுவோங்க. அப்போ வந்து போடும்போது விலை குறைச்சி தான் கேட்பாங்க. அந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அட்வான்ஸ் எங்கிட்ட எவ்வளோ இருக்குதோ அதில் நம்ம எவ்வளோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்க முடியுமோ நம்ம மைனஸ் பண்ணி கொடுத்துருவோங்க. அதனால் வந்து அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா தெளிவாக நீங்கள் முடிவெடுத்த பிறகு அட்வான்ஸ் பண்ணுங்கள். எந்த சூழ்நிலையிலும் மாடு நீங்கள் பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் அட்வான்ஸை ரிட்டன் ரீஃபண்ட் வந்து கேட்க வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு தெளிவான மனப்பான்மை இருந்தால் மட்டும் பண்ணுங்க அப்படிங்கிறது ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. பணத்துக்காக நம்ம ஆசைப்பட்டு இதை நம்ம சொல்ல வரல. அட்வான்ஸுன்னு பண்ணிவிட்டு நம்ம மாடு பிடிச்சிக்கணும். ஏன்னா நம்ம அட்வான்ஸ் 100 ரூபா வாங்கிட்டோம்னாலும் 5000 வாங்கினோம்னாலும் மாடு வந்து கொடுத்தாச்சுன்ட்டுருவோம். நிறைய கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 4 நாள் ஒரு வாரம் கழிச்சு இந்த கன்று விற்கல இருக்குதுன்னு நம்ம சொல்லும்போது அதுக்கு மதிப்பு வந்து கண்டிப்பாக குறையும். அதனால தான் நம்ம அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம்.